அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வதை போல அறியாதவர்கள் அறிந்தவிடத்திலே கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனுடைய வசனம். இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்பாக கேள்வி கேட்பது என்பது இஸ்லாத்தின் பார்வையில் எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கிறது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பதில் சொல்றது யார் வேணா பதில் சொல்லலாம், தெரியலன்னு சொல்லலாம், பார்த்து சொல்றேன்ற கேட்டு சொல்றேன்னு சொல்லலாம், திருக்குர்ஆனை வாசி சொல்லலாம், பதில் எப்படி வேணா சொல்லிவிடலாம். யார் வேணாலும் பதில் நீங்கள் கூட கேட்டா கூட புரட்டி பார்த்து சொல்றேன், தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லலாம். ஆனால் கேள்வி கேட்கிற ஞானம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஞானம். அந்த கேள்வி கேட்கிற திறன் என்பதுதான் உலகத்தில் உள்ள எல்லா வகையான கண்டுபிடிப்புகளுக்கும் அடித்தளம். கேள்வி கேட்பதன் பின்னணியில் தான் பதில் பிறக்கும். கேள்வி கேட்பதனுடைய பின்னணியில் தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தா ஏராளமான விஷயங்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருப்பான். நபியே, அவர்கள் பிறையை பற்றி ஒரு இடத்துல கேட்கிறார்கள், அது பற்றியான ஞானம் என்னிடத்தில் இருக்குன்னு சொல்லுங்க. அவர்கள் விதியை பற்றி ஒரு இடத்துல கேட்கிறார்கள், அதை பற்றியான ஞானம் என்னிடத்துல இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி உயிரை பற்றி ஒரு இடத்துல கேட்கிறார்கள், அதை பற்றியான ஞானம் என்னிடத்துல இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி திருக்குர்ஆன் முழுக்க அவர்கள் கேள்வி கேட்கிறதை பற்றியும், இறைவன் அது பற்றியான ஞானம் என்னிடத்தில் இருக்குது என்று சொல்வதை பற்றியும், கேள்வி கேட்டதுடைய பின்னணிகள்ல அல்லாஹ் சில வசனங்களை இறக்கி அவருக்கு பதிலளித்தனுடைய பின்னணியும், கேள்வி கேட்க கேட்கதான் நம்முடைய அறிவு வளரும். கேள்வி கேட்பவர்களை நம்ம எப்பவுமே என்ன செய்வோம்னா, அட போடா உனக்கு என்ன தெரியும் பெருசா கேள்வி கேட்கிற அப்படின்னு, அது ரொம்ப தவறான விஷயம். அப்படி அந்த மாதிரி யாரையுமே நெக்லெக்ட் பண்ணவே கூடாது. நீங்க கேள்வி கேட்க போனாலே நம்மள ஏதோ ஒரு ரொம்ப பெரிய மெத்த படிச்சவன் கேள்வி கேட்கறான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கேள்வி கேட்பதுதான் அறிவுக்கான அடையாளம் அப்படின்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். கேள்வி கேட்க கேட்க உங்களுக்கு அதுக்கான தீர்வும் அதுக்கான பதிலும் அதுக்கான சொல்யூஷனும் அல்லாஹ் அதற்குள்ளே வைத்திருக்கிறான். இப்ப நிறைய பேர் கேள்வி கேட்கறது எப்படி நினைச்சிட்டாங்கன்னா, ஏதோ ஒண்ணு கேட்டு விடுவோம் அப்படின்னு சில பேர் கேட்கறது உண்டு. ஏதோ ஒரு கேள்வி கேட்போம் இவருக்கு தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்கறது ஒரு உரை, அது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் வச்சுங்க. ஆனா உண்மையிலே அறிந்து கொள்வதற்காக நாம் கேள்வி கேட்கிறோமா? அதற்கு மாத்த போய் நீங்க கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா கேள்வி? நீங்க சில நேரங்கள்ல சில அதிர்த்து கிட்ட கேட்டோம்னா, உனக்கு குரானை பத்தி தெரியுமா? அவன் கேட்கறது குரானை பத்தி தெரியுமா? அலிபாவை பத்தி உனக்கு அர்த்தம் தெரியுமா? அலிபாவுக்கு அர்த்தம் உலகத்துல யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை, இனிமே சொல்ல போறதும் இல்லை. ஆனா அலிபாவுக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்பாங்க. அவருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, அல்லாவும் சொல்லல. அலிப்னா அலிப் தான், பானா பாதான், தானா தாதான். ஆனா இதுக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டு கேள்வி கேட்கிறவனுடைய மூக்க உடைக்கணும் அப்படின்னு உடைக்கிறதுக்காக வேண்டி பேசுற பேச்சுகளை பார்ப்போம். அப்ப இதை பத்தி அர்த்தம் தெரியுமா, அதை பத்தி அர்த்தம் தெரியுமான்னு ஒருவரை வந்து வாயடிக்க வைப்பதை விட அவங்க கேட்கிற கேள்வியில ஞானம் இருக்கா, உண்மையில அறிவு இருக்கா, உண்மையில அது வந்து சரியான விஷயமா அப்படின்னு இருந்தா ஒண்ணு நமக்கு தெரிந்தால் அவருக்கு விளக்கப்படுத்தணும், தெரியலன்னு சொன்னா அதை தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்கணும். ஒரு விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்கிறாங்கன்னா அந்த கேள்வி நியாயமானதாக, உண்மையானதாக, நேர்மையானதாக இருக்கும் என்றால் அதை நான் தெரிந்து கொண்டால் தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தலை என்று சொன்னா அதை தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். இந்த விஷயத்தை முதலில் நாம் சரியான முறையில புரிந்து கொள்ளாதனாலதான் கேள்வி கேட்கறதே சில பேர் வெட்கப்படுறாங்க. கேள்வியா பாய், நமக்கெல்லாம் கேள்வி கேட்க வராது பாய், நம்மளாம் கேள்வி கேட்டா அது வேற செட் ஆகாது பாய், நாங்களாம் கேள்வி கேட்டா வேற லெவல்ல இருக்கும் பாய் அப்படின்ற மாதிரி ஒரு சில நேரத்துல அதை விட்டு தவிர்த்து போறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான சில வார்த்தைகள்லாம் சொல்லி போயிருவோம். ஆனால் கேள்வி கேட்கிறது மார்க்கத்திலே உண்மையிலே அது அனுமதிக்கப்பட்டதாகவும் வரவேற்கத்தக்கதாகவும் அறிவை தெரிந்து கொள்கிற விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில நிறைய செய்திகளை பார்க்கணும். பெண்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மாதவிடாய் தொடர்பான கேள்விகளை கூட கேட்டிருக்கிறாங்க. நான் மாதவிடாய் ஏற்பட்டுட்டா நாங்க எப்படி தொழுவணும், எங்களுக்கு தொழுகை குளிக்க உள்ள கடமை எப்படிப்பட்டது, இப்படின்னு பெண்கள் கூட மார்க்க செய்திகளை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட செய்திகளை பார்க்கிறோம். இப்படி ரசூலுல்லாஹ் காலத்துல நிறைய செய்திகளை சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை எல்லாம் கேள்வியின் வழியாக நிறைய செஞ்சு சொல்லி இருக்கிறாங்க. எப்படி உங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிறைய விஷயங்களை வகையாக வந்து அவங்களே அறிவிச்சுவாங்க. சில நேரங்களில் சஹாபாக்களே வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்துக்கு நாங்க செல்றதுக்கு எங்களுக்கு என்ன வழி? சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரசூலுல்லாஹ் நிறைய வழி சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் சஹாபாக்களுக்கு சில சந்தேகம் வந்து சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கிற செய்திகளை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு போற வழி என்ன? தக்வல்லா, அல்லாஹ்வை அஞ்சுவது, வஹுலிகல் ஹுஸ்ன், அது உங்களுடைய நற்குணங்கள், ஒழுக்கமான பண்புகள், நல்ல பண்புகள் உங்களை கொண்டு போய் சொர்க்கத்தை சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அண்ணா ரஜுலன், ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்திலே ரொம்ப சிறப்புக்குரிய காரியம் எதுன்னு நீங்க சொல்றீங்க, இஸ்லாத்துல ரொம்ப சிறப்புக்குரிய காரியம் எதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துதி முத்தாம், பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவளிங்கள், யாரெல்லாம் பசியோடு இருக்கிறார்களோ அவங்களுக்கு போய் நீங்க உணவளிங்கள். அதே போல அறிந்தவர்களுக்கும் அறியாதவருக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். இது ரெண்டுமே இஸ்லாத்திலே ரொம்ப பெரிய செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டுமே மனிதன் சம்பந்தப்பட்டது, ரெண்டுமே இறை வணக்கத்தோடு, தொழுகையோடு, நோன்போடு, சக்காத்தோடு ஒப்பிட்ட விஷயம் அல்ல. ஆனா ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, எங்களுக்கு இஸ்லாத்திலே ரொம்ப சிறந்த விஷயத்த சொல்லுங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் ஏழைகளுக்கு பசித்தவர்களுக்கு உணவளிங்க, அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள். சலாம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதை அதை பத்தி பேசுறதுனா பல மணி நேரம் பேசலாம், அவ்வளவு செய்திகள் அதுக்குள்ள புதைஞ்சு கிடக்கு. அப்ப இந்த சலாம் தான் நம்ம எல்லாரையும் இணைக்கிற, எல்லாரையும் வந்து ஒற்றுமைப்படுத்துகிற, எல்லாருடைய உள்ளத்தில் உள்ள குரோதங்களை கலைக்கிற, எல்லாரத்திலையும் முகபத்தாக பழகிற மிக முக்கியமான ஒரு பண்பு அதற்குள்ளே நுழைந்திருக்கிறது.
இந்த சலாம் என்பது இன்னைக்கு நம்ம இடத்துல எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, வேண்டியவர்களுக்கு ஒரு சலாம், வேண்டாதவர்களுக்கு ஒரு சலாம், பணக்காரங்களுக்கு ஒரு சலாம், ஏழைக்கு ஒரு சலாம். பணக்காரன் சலாம் சொன்னா வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு நீட்டா லம்பா போகும். ஆனா ஏழைய கொஞ்சம் ரொம்ப வறுமையில உள்ளவங்க சலாம் சொன்னா அப்படின்னு முடிஞ்சு போச்சு. மண்டை ஆடுறதா சலாம். அப்ப என்ன அறி இது என்ன எதை கொண்டு வருது? அப்ப நம்மளையே அறியாம உள்ளத்துக்குள்ள விசுவாச சைத்தா என்ன போடுறாங்கன்னா, இவங்க எல்லாம் இவ்வளவுதான். இது இதற்காக இஸ்லாம் சலாம சொல்ல சொல்லுச்சு. சலாம் என்பது எல்லா இடத்திலையும் சாந்தியும் சமாதானத்தையும் அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் ஒற்றுமையும் ஏற்படுத்துற மிகப்பெரிய முகபத். இஸ்லாத்துல ஈமான் கொள்ளாம நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியுமா? இறை நம்பிக்கை கொள்வது எவ்வளவு பெரிய விஷயம். லா தத்ஹுலுல் ஜன்னத்த ஹத்தா துமினு, நீங்கள் இறை நம்பிக்கை கொள்ள கொள்ளாத வரைக்கும் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து ரசூலா சொல்றாங்க, வலா தூமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் அப்படி இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால் உங்களை எல்லாரும் நீங்கள் நேசிக்க வேண்டும். இறை நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும் நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. அந்த இறை நம்பிக்கை உங்க உள்ளத்துல வரணும் அப்படின்னா நீங்கள் பிறரை நேசிக்காத வரைக்கும் இறை நம்பிக்கை கொள்ள முடியாது. எவ்வளவு ரெண்டுத்தையும் ஒன்னோடு ஒண்ணு இணைக்கிறாங்க, முடிச்சு போறாங்க பாருங்க. லா எதுகுல் ஜன்னத்த ஹத்தா தூமினு, சொர்க்கத்துக்கு நீங்க போக முடியாது நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும். நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரைக்கும் சொர்க்கம் தான், நம்பிக்கையே கொள்ள முடியாது. அப்ப ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு இணைந்திருக்கிற அளவுக்கு பிறருடைய நேசம், பிறரை விரும்புவது, பிறர் மேல பாசம் செலுத்துவது, பிறர் மேல கருணை செலுத்துவது எல்லாமே ஈமானோடு சம்பந்தப்பட்டது. இதை சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன் கேட்ட ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அப்ப பிறரை நேசிக்காத வரைக்கும் நாங்க ஈமான் கொள்ள முடியாதுன்னா எங்களுக்கு எப்படி நேசிக்கிறதுன்னு எங்களுக்கு சொல்லிட்டாங்க. நாங்க எப்படி நம்ம நேசிக்கிறோம், அப்ப அதுக்கு பிறகு எங்களுக்கு ஈமான் கிடைக்கும், அதுக்கு பிறகு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் போது எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப மேல இது இதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம மிஸ்டேக் பண்றோம். அப்சு சலாம பைனக்கும், நீங்கள் சலாத்தை கொண்டு போய் பரப்புங்கள். இத ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க. நாங்க அப்படி கொண்டு போய் ஈமான் நம்பிக்கை கொள்ளணும், சொர்க்கத்துக்கு போகணும், பிறரை நேசிக்கணும்னா அப்சு சலாம பைனக்கும், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அது உங்களுக்கு நேசத்தை கொடுக்கும், அதுக்கு பிறகு அது ஈமானை கொடுக்கும், அது உங்களை சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கும். சலாம் கொள்வது என்பது நம்மளை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு நம் உள்ளத்தில் உள்ள வெறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி, குரோத உணர்ச்சி, பொறாம உணர்ச்சி எல்லாத்தையும் கலைந்து சுக்குநூறாக ஆக்குற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் சலாம். இந்த சலாத்தை நாம் சரியான முறையில் எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்கிறோமா?
தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், இயக்கம் சார்ந்தவர்கள், இயக்கம் சாராதவர்கள், அமைப்பு சார்ந்தவர்கள், அமைப்பு சாராதவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள், உறவுக்காரர்கள், இல்லாதவர்கள் என்று எல்லோரிடத்திலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்று சொல்கிறான். ஏனென்றால் சலாத்தை நாம் பரப்புவதின் மூலமாகத்தான் நம்மை அல்லாஹ்விடத்துல அடியானாக அது வெளிப்படுத்துகிற, பிறரை நேசிக்கிற, பிறருக்காக துவா செய்கிற, பிறரை பற்றியான அக்கறை கொள்கிற செய்தி அனைத்துமே இதற்குள்ளே நுழைந்திருக்கிறது என்பதை புரிந்து நம் வாழ்க்கையிலே வரக்கூடிய காலங்களில் எந்த வகையான ஏற்றத்தாலும் இல்லாமல் சலாத்தை அனைவருக்கும் சொல்லுகிற, அனைவருக்கும் பரப்புகிற, நேசத்தை கொள்கிற, பாசத்தை கொள்கிற, ஈமானை கொள்கிற, சொர்க்கத்தை அடைகிற வழியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் வழியாக நமக்கு தர வேண்டும் என்று நான் துவா செய்தவனாக இந்த நிகழ்ச்சிக்குள்ளே நான்.